தமிழின் தலை சிறந்த புனைகதை ஆசிரியர்களுள் ஒருவர். திராவிட மாடலில் உருவாகி வந்த ஒரு நவீன எழுத்தாளர். தமிழர் வாழ்வியலையும் வரலாற்றையும் தன் படைப்புகளின் வழியே பதிவு செய்தவர். வெட்டுப்புலி தொடங்கி அவரது பல்வேறு ஆக்கங்கள் அவரது தனித்துவமான படைப்பு மொழிக்கு சாட்சியாக இருக்கின்றன. எழுத்தாளர் தமிழ்மகன் அவர்களை உரையாற்ற வருமாறு அன்போடு அழைக்கிறேன்.
வணக்கம். நேற்று மனு சார் என்னை அழைச்சதிலிருந்தே ஒரே குழப்பம்தான். எந்த ஃபேஸ்புக்கில் எந்த பதிவை பார்த்தாலும் ஆசானே ஆசானே ஆசானேன்னு இருக்குது. இந்த நேரத்தில் இவர் வந்து ஆசானுக்கு வாழ்த்து சொல்கிற ஒரு பதிவுகளாக இருந்தது. இந்த நேரத்தில் உங்களை புரட்டி போட்ட புத்தகம் எதுன்னு இவர் கேட்டிருக்காரு. என்ன சொல்கிறதுன்னு யோசித்து பார்த்தா, கண்ணு கெட்டிய தூரம் வரைக்கும் எனக்கு ஒரு நிரந்தர ஆசான்னு ஒருத்தர் இல்லவே இல்லை. நிரந்தரமாக ஒரு ஆசான் இல்லவே இல்லை. நான் ஒரு நம்ம சிவகுமார் சுகுணா திவாகர் சொன்னது போல், நம்ம கவிதா சொர்ணவல்லி சொன்னது போல், ஒரு பின்னணி வந்து ஒரு அப்பா வந்து ஒரு திமுககாரர். அதனால் வீட்டில் பத்திரிக்கை வாங்குகிற பழக்கம் இருந்தது. குங்குமம் வாங்குவார் அவர், முரசொலி வாங்குவார், தினகரன் வாங்குவார். அதனால் தொடர்ந்து ஒரு ஏதோ ஒரு கதையோ ஒரு கவிதை தொடர்கதை படிக்கிற பழக்கம். அப்பாவுடைய பேச்சு மூலமாக கலைஞர், அண்ணா, பெரியாரை பற்றி தெரிஞ்சுக்கிறது தொடர்ச்சியாக இருந்தது. இது ஒரு ஆரம்ப பின்னணி. மறுபடியும் சுகுணா திவாகர் சொன்னதே நான் மறுபடியும் சொல்ல விரும்பல. அதுக்கப்புறம் என்னுடைய தேடல்னு ஒன்று ஆரம்பிக்கும்ல அந்த வயசில். எனக்கு ரொம்ப சின்ன வயசில், இதுக்கெல்லாம் முன்னாடி கூட நான் சொல்லணும் அதை, அணில் அப்படின்னு ஒரு பத்திரிக்கை வந்தது. எவ்வளோ பேர் பார்த்துருப்பீங்கன்னு தெரியல. அணில், முயல், அணில் மாமா, முயல் மாமான்னு அதில் எழுது நீங்கள் பார்த்துருக்கீங்கண்ணே. அணில் அண்ணா, இது மாதிரி முயல் மாமா, வாண்டு மாமா, இப்படி இருக்கும். அந்த அம்புலி மாமா, இது மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நூல்களில் முதல்ல என்னுடைய சிறு பிராயத்தில் உண்மையிலேயே என்னை புரட்டி போட்ட நூல்கள் அந்த வயசில் அவை தான். அந்த வயசில் புரட்டி ஒரு ஒரு வயசுக்கும் ஒரு ஒரு புரட்டி போட்ட நூல்கள் இருக்கிறதுனால அங்கேருந்து ஆரம்பிக்கிறேன். ஏன்னா அந்த முயல் வந்து பத்து காசு அது. அதை வந்து முல்லை தங்கராசு என்ற ஒரு ஆசிரியர், அவர் எப்படி இருப்பார், அவர் ஃபோட்டோ கூட யாரும் பார்த்ததில்லை. ஆனால் அவர் அவர் தான் எனக்கு அப்போது ஆசான். ஆசானேன்னு சொன்னோன்னா அவரை தான் அந்த வயசில் சொல்லியிருப்பேன். அப்போது அந்த பத்திரிக்கை வந்து பத்து காசு, ஒரு அச்சு விலை இதனால காகிதம் விலையேற்றத்தினால பதினோரு காசு ஆக்கிட்டாங்க அந்த பத்திரிக்கை. அதோடு அது விற்கவே இல்லை, நின்று போச்சு அந்த பத்திரிக்கை. ஒரு காசில் முடிஞ்சு போச்சு அந்த முயல். இப்படி வந்து அந்த வயசில் இருந்து எனக்கு என்னுடைய ஆசான் நூல் அதுதான். அதன் பிறகு நம்ம வீட்டில் வந்த பத்திரிகைகள் பற்றி சொன்னேன். அதில் வந்து இந்த திரிபுர சுந்தரி லக்ஷ்மின்னு எழுதுவாங்களே அவங்களுடைய கதைகள், சிவசங்கரி கதைகள், சுஜாதாவோட தொடர் கதைகள், இதெல்லாம் நான் படிச்சுட்டு வரேன். இது ஒரு கட்டம். கலைஞரோட ஒரே ரத்தம் வரும். குங்குமம் தான் எனக்கு அப்போ ஒரே பத்திரிக்கை. நான் கதைகள் படிக்கணும்னா நடுப்பகல் மரணம்னு சுஜாதா ஒரு கதை எழுதுகிறாரு, நில்லுங்கள் ராஜாவேன்னு ஒரு கதை எழுதுகிறாரு. அது பிரைன் கண்ட்ரோல் பற்றி ஒரு ரொம்ப ஆச்சரியமான ஒரு கதை. அந்த வயசில் இப்போ கூட ஆச்சரியப்பட்டுகிட்டே இருப்பேன். எப்போனா ரொம்ப நான் ரொம்ப போர் அடிக்குதுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி நேரத்தில் நில்லுங்கள் ராஜாவை படித்தேன்னா எனக்கு ரொம்ப அப்படி இருக்கும். அது மைண்ட் கண்ட்ரோல் பற்றி அந்த பீரியடில் சுஜாதா எழுதின கதை. தமிழுக்கு நிறைய புதிய விஷயங்களை தந்தவர் அவர். அதனால் எனக்கு அவர் மேலே நெடுங்காலம் அவர் அதை படிக்க ஆரம்பித்தேன். என்னென்னா அவருக்கு ஒரு விஷயம் சொன்னால் அவங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். அந்த கற்றதும் பெற்றதும்ல ஒரு தடவை எழுதுறாரு, ஏதோ ஒரு ஃபாரின் பத்திரிகையில் ஒரு சயின்டிஸ்ட் வந்து ஜினோம் பற்றி ஆராய்ச்சி பண்ணுறதை எழுதுறாரு. அதை எழுதிட்டு இவர் ரொம்ப முக்கியமான ஆராய்ச்சியாக இருக்குது, இவருக்கு அடுத்த வருஷம் நம்ம நோபல் பரிசு கூட கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஆனால் அடுத்த வருஷம் சுஜாதா இல்லை, அவர் சொன்ன அந்த எழுத்தாளருக்கு நோபல் பரிசு கொடுத்தாங்க. இது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. எவ்வளோ பேர் கவனிச்சான்னு தெரியல. அது பத்திரிகையில் வந்தது, நியூஸ் பிரிண்ட் மரணம்னு சுஜாதாவே சொல்லுவார் பத்திரிகையை. அந்த மாதிரி அந்த விஷயம் வந்து அவர் எழுதுனதும் அடுத்த ஆண்டே வந்து அவருக்கு பரிசு கிடைச்சதும் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. சுஜாதா அப்படி அப்படி கணிக்கக்கூடிய ஒரு மனிதராக எனக்கு எப்போவுமே இருந்தார். இந்த காலகட்டத்தில் தான் அதே வார பத்திரிகையில் தான் இன்னொரு கதையாக வந்து ஜெயகாந்தனுடைய கதைகள் பார்க்குறேன். ஜெயகாந்தனுடைய முன்னாடி வந்த கதைகளையும் பார்க்குறேன். அப்போ இன்னொரு வேறு வேறு ஆசான்கள் மாறிக்கிட்டே இருக்காங்கன்றதுக்காக சொல்கிறேன். ஜெயகாந்தன் இப்போ நான் நான் பார்த்த சாரதியோட குறிஞ்சி மலரோ இதோ பார்த்தோம்னா வந்து அப்படியே அந்த அரவிந்தன் கேரக்டர் அப்படியே ஒரு அவ்வளோ தூய்மையாக இருப்பார் அவர். அவர் பாதங்கள் வந்து தாமரை இதழ் போல் இருந்ததுன்னெலாம் வர்ணிப்பார் நான் பார்த்த சாரதி. அவர் வந்து ஒரு அவர் ஒரு பீடி பிடிக்கிறதோ அந்த அவர் கதையில் யாருமே பிடிக்க மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படி இருக்கும். வந்து அவ்வளோ தூய்மை லட்சியவாத கதைகளாக இருந்த நேரத்தில் ஜெயகாந்தன் கதையில் பார்த்தா ஒருத்தன் லுங்கி கட்டிட்டு என்னாமே பண்ணின்னு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குற அந்த ஒரு நான் வசிக்கிற இந்த சென்னையினுடைய மொழியை எழுதுகிற, நான் பார்க்குற மனிதர்களை எழுதுகிற ஒரு ஒரு காட்சியை நான் ஜெயகாந்தன் மூலமாக பார்க்குறேன். இது என்னுடைய அடுத்த ஆசான். இந்த நேரத்தில் தான் என்னுடைய அந்த நேரத்தில் பொன்னியின் செல்வன்லாம் கடந்து வந்தேன். அவ்வளோ நம்ம கவிதா சொர்ணவல்லி சொன்னது மாதிரி பொன்னியின் செல்வன் சாரி நம்ம லைப்ரரி குழு தலைவர் வந்தார், அவங்களும் கவிதா. அதான் அவங்க சொன்னது மாதிரி அதெல்லாம் கடந்து வந்தேன். ரொம்ப ஆச்சரியமாக இருந்த அந்த காலகட்டம்லாம் கடந்து நான் வந்து எங்கள் புரசவாக்கத்தில் இருந்தேன் நான் அப்போது. அங்கே ஒரு நடமாடும் கடை வரும், என்சிபிஎஸ்ன்னு சொல்லுவாங்க. அது வந்து இங்கே மவுண்ட் ரோட்டில் அதனுடைய கடை இருந்தது. நம்ம இது எதிரில் ஸ்பென்சருக்கு கொஞ்சம் தள்ளி வந்தோம்னா டிஎன்இபி ஆஃபீஸ்க்கு எதிரில் இருக்கும் அது. அந்த அவங்க வந்து நடமாடும் கடைன்னு ஒன்று எல்லா இடத்துலையும் மெட்ராஸில் போடுவாங்க. புரசவாக்கத்தில் வந்து நிற்கும். அது ஒரு ஆறு மணிக்கு வந்து நின்று எட்டரை ஒன்பது மணி வரைக்கும் நின்றுட்டு போகும். அதில் ஏறி அதில் ஏறினா எல்லாம் ஒரு மாதிரி ரெட் கலரில் இருக்கும் அந்த புக்கு எல்லாமே. கம்யூனிஸ்ட் புத்தகங்கள் எல்லாமே ஐம்பது பைசா ஒரு ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும் நிறைய புத்தகம். புத்தகம் வாங்குகிற ஆசையில் நான் வந்து டூரிங்குக்கு மறுப்பு அல்லது காண்ட்டுக்கு மறுப்பு, இந்த மாதிரியான ஃபயர்பர்க் பற்றி எழுதின ஏங்கல்ஸ் எழுதின புத்தகம், இந்த மாதிரியான புத்தகங்களை வாங்கி வாங்கி வைக்கிறேன். அது புரியுதோ இல்லையோ. இப்படி படிக்க ஆரம்பித்த பிறகு எனக்கு ஒரு இதில் ஒரு ஏதோ ஒரு சயின்ஸ் இது இருக்குது, ஒரு சமூக பொருளாதாரத்தை பற்றி கார்ல் மார்க்ஸும் ஏங்கல்ஸும் திரும்ப திரும்ப ஏதோ ஒன்று சொல்கிறாங்கன்னு சொல்லி தேடி தேடி எனக்கு ஒரு சிந்தனையில் நிலைமறுப்பு நிலைமறுப்பு, மாற்றம் ஒன்றே மாறாதது இப்படின்னு வந்து நமக்கு வந்து ஒரு அதில் ஒரு சமூகத்தை பார்க்கிற ஒரு அறிவியல் பார்வையை கார்ல் மார்க்ஸ் கொடுக்கறதெல்லாம் படிக்கிறேன். ஆசான்கள் பெருகிட்டே போகிறாங்க. இப்படி பெரியார், அண்ணா, கார்ல் மார்க்ஸ்னு என்னுடைய குழப்பமாக ஒரு ஒரு காலகட்டத்துக்கு ஒரு ஒரு ஆசான். இப்போ என்ன நான் சொல்லணும்னா, இப்படி மாறிட்டே இருப்பாங்க என்பது தான் நான் சொல்ல வந்தது. ஆசான்கள் நிரந்தரம் கிடையாது, மாறிட்டே இருப்பாங்க, அது ஒன்று. ஆனால் எனக்கு பிடித்த, என்னை பல முறை வந்து புரட்டி போடுகிற ஒரு புத்தகமாக ஒன்று சொல்லணும்னா தல்ஸ்தோய் எழுதிய புத்துயிர்ப்பு என்ற நாவல். இந்த இந்த இதுக்கு ஒரு வரவேற்பு இருக்குது, எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. புத்துயிர்ப்பு வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருந்த ஒரு நாவல். அது வந்து ஒரு எண்ணூறு பக்கம் இருக்கும் அந்த நாவல். அந்த நாவல் வந்து எண்ணூறு பக்கம். ஒரு கத்தியூஷியாவின் காலை பொழுதுன்னு ஆரம்பிக்கும். அந்த அந்த பெண், அந்த கதாநாயகியினோட ஒரு காலை பொழுது எப்படி இருந்தது, எவ்வளோ ரம்மியமாக அந்த பொண்ணை வர்ணிப்பது எல்லாம் போயிட்டே இருக்கும். அதன் பிறகு நெக்லூதவின் காலை பொழுதுன்னு அவன் அவன் தான் கதாநாயகன், அதை பற்றி போயிட்டே இருக்கும். இது மாதிரி தமிழில் யாருமே ஏன் எழுதலைன்னுலாம் அப்போ யோசிக்க ஆரம்பிக்கிறேன். ரஷ்யாவினுடைய அத்தனை இதைகளையும் கொண்டு வரார் அவர். அவர் பீட்டர்ஸ்பர்க் அப்போ இருந்த, ஏன்னா அது ப்ரீ ரெவல்யூஷனரி புத்தகம் அது. அப்போ வந்து இதெல்லாம் இல்லை, சோவியத் ரஷ்யா இல்லை அந்த பீரியடில். ஆனால் பீட்டர்ஸ்பர்க்கை பற்றி அப்படி வர்ணிக்கிறாரு, அந்த பண்ணைகளை வர்ணிக்கிறாரு. அந்த நெக்லூதன்ற அந்த ரொம்ப அழகான அந்த நல்ல அந்த பையன் வந்து ஒரு அந்த கத்யூஷியாவை வந்து விரும்புவான். விரும்பி ஒரு அவ கூட வந்து ப படுக்கை பகிர்ந்துக்கிறவனாக இருப்பான். இராணுவத்தில் அவனை சேர்த்துருவாங்க. அதோடு அவ்வளோதான். அது வரைக்கும் இருந்த நெக்லுதோ வேற, அவளை எப்படி நேசிச்சான்றதெல்லாம் தான் ஒரு இரநூறு முந்நூறு பக்கம் எழுதியிருப்பார். இதெல்லாம் முடிஞ்சு அவன் இராணுவத்துக்கு போனால் அதோடு அவளை மறந்தே மறந்துடுவான். அவள் என்ன ஆனானே தெரியாது. அந்த பெண் வந்து ஒரு குழந்தை பிறந்து இறந்து நடுத்தரில் இருந்து ஒரு வேசையாக வாழ்க்கையை தொடர்ந்துட்டுருப்பாள். இது இப்போ கதை எங்கே ஆரம்பிக்கும்னா, நெக்லூதாவுக்கு வந்து இப்போ வந்து அவன் ஒரு மிடில் ஏஜ் பையன், ஒரு ஆள் அவன். அவனுக்கு வந்து ஒரு லெட்டர் வரும், நீங்கள் வந்து ஜூரியாக வரணும், ஒரு வழக்கு நடக்குது அதுக்கு வரணும்னு சொல்லி. அந்த வழக்கு நடக்கிற இடத்துக்கு போவான். அங்கே வந்து ஒரு பெண் வந்து பணத்துக்காக ஒரு ஒரு விபச்சாரி வந்து பணத்துக்காக ஒருத்தனை கொலை பண்ணிட்டான்ற வழக்கு, அவளை வந்து தூக்கு தண்டனை போடணும், ஏதோ வழக்கு நடந்துகிட்ருக்கும். அதுக்கு ஜூரியாக இவனை வந்து உட்கார வச்சுருப்பாங்க. அப்போ தான் பார்ப்பான். பார்த்தா இவன் அப்படி நேசிச்சானே அந்த கத்தியுஷான்ற பொண்ணு தான் அது. அவனுக்கு தூக்கி வாரி போடும். ஆனால் வந்து அங்கே சொல்கிறது வந்து அவரை மாஸ்லவான்னு சொல்லிட்டு இருப்பாங்க, அவர் பேர் மாஸ்லவான்னு சொல்லுவான். இல்லையே கத்தியுஷா வச்சே எனக்கு தெரியுமேன்னு சொல்லி உள்ள நினைப்பான். ஒரு கட்டத்தில் அவன் ரொம்ப பயந்துருவான். நம்மளை வந்து இதில் ஒரு நீதிபதி மாதிரி இங்கே உட்கார வச்சுருக்காங்க, உன்னால தான்டா இந்த கதி ஆனன்னு அவன் எழுந்து எங்கே கத்திடுவாளோன்னெலாம் பயந்துட்டுருப்பான் அவன். ஆனால் அவளுக்கு சுத்தமாக ஞாபகமே இருக்காது. நீ யாருன்னு கேட்பா அவன். அந்த அவ்வளோ காலமாக கடந்துச்சு. இப்போ இப்போ அந்த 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 குற்ற உணர்வு தாங்க கதையை மீதி எல்லாம். அவன் வந்து அவளுக்காக வந்து ரொம்ப கஷ்டப்படுவான். உன்னை உன்னை எப்படியாவது நான் ஜெயிலேருந்து மீட்டுடுறேன் அப்படின்னு சொல்லுவான். அவன் போய் கெஞ்சிட்டு இருப்பான் ஜெயில் அவளை அந்த கம்பிகளுக்கு பக்கத்தில் நின்று டக்குன்னு ஒரு ஐம்பது ரூபா விட்டு போன்ற மாதிரி சொல்லுவான் அவன். அவனுக்கு வந்து உனக்கு எவ்வளோ வேணும், எத்தனை கோடி வேணுன்ற மாதிரி நிற்பான். ஆனால் வந்து அவளுக்கு அவ்வளோதான். இந்த மாதிரி ஒரு ஒரு வாழ்க்கையே வந்து மாறி போயிருக்கும் அவளுக்கு. ஆனால் இவனுக்கு இப்போ தான் அந்த மொத்த விஷயங்களும் குற்ற உணர்வோடு நிற்கும். அவளை வந்து வழக்கு போகும். வழக்கே ஒரு விபரீதமாக இருக்கும் அந்த வழக்கு. நீதிபதி வருவார். அந்த காட்சி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எனக்கு. நீதி வந்து இருந்து நீதி சொல்கிறதுக்கு வர்றவர் அந்த மாதிரி ஒரு கதவு இருக்கும், அதை திறந்துட்டு அவருடைய இருக்கைக்கு நோக்கி வருவார். அது வரும்போது நாம் எத்தனை அடி எடுத்து வைக்கிறோமோ அது நம்ம இருக்கை வரைக்கும் போகிறதுக்கு அது வந்து மூன்றால் வகுபடும் என்ன இருக்குமா அப்படின்னு யோசனை பண்ணிட்டு வருவார் அவர். வந்தால் அங்கே இருபத்தொம்போது அடி தான் வரும் அவருடைய இருக்கைக்கு வரும்போது. சட்டுன்னு ஒரு சின்னதாக ஒரு அடி வச்சு முப்பது அடி ஆக்கி உட்காருவாருன்னு சொல்லுவாங்க. அவர் வழங்க போகிறது ஒரு கொலை குற்றத்துக்கான ஒரு தீர்ப்பு. ஆனால் அந்த நேரத்தில் அவர் மனநிலை அப்படி தான் இருக்கும். அவளை அப்படியே சைபீரியாவுக்கு அனுப்பிச்சிடுவாங்க அந்த பொண்ணை கொலை குற்றம் சாட்டப்பட்டு. அவள் இங்கேருந்து ஆடு மாடு மாதிரி தான் விரட்டிட்டு போவாங்க அந்த பனி ப சைபீரியா பகுதிக்கு.
அந்த நெக்லுதவும் கூடவே போவான் கூடவே போவான் அவன் போயிட்டு அவ கூடவே அவளே கஷ்டப்படுவான். அவள் ஜெயிலில் இருக்கிற வரைக்கும் அவனும் அங்கேயே இருப்பான். அவன் ஒரு ஆனால் அவனுக்கு ஜெயில் கிடையாது, அவன் பக்கத்தில் ஏதோ ஒரு இடம் எடுத்து தங்கி அங்கேயே கிடப்பான், கஷ்டப்படுவான். அவ்வளோ பெரிய பணக்காரன். தங்கிட்டு மறுபடியும் வந்து அவனுடைய நிலங்கள் எல்லாம் பிரித்து, கிட்டத்தட்ட அது டால்ஸ்டாய் வாழ்க்கை மாதிரியே இருக்கும். அது அவனுடைய எல்லா நிலத்தையும் வந்து ஏழைகளுக்கு பிரித்து கொடுக்குற மாதிரி இந்த கதை முடியும். அவனுடைய குற்றத்துக்கு தண்டனை போல் அதை ஏற்றுப்பான். இந்த கதையை வந்து இதுக்கு ஒரு முக்கியமான இன்னொரு, இவர் ஏன் எழுதினார் டால்ஸ்டாய்ன்றதுக்கு இன்னொரு காரணம் இருக்குது. அந்த ஜார் ஆட்சி நடக்குது அப்போ அவங்க எல் இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச கதையாக இருக்குமான்னு தெரியல, நான் திரும்ப டீட்டெயிலாக சொல்லிட்டு இருக்கிறேன், எல்லாரும் படிச்சிருப்பாங்க. சரி சரி, அதான் அந்த அவன் வந்து நாடு கடத்துவாங்க. அதை டூகோபர்ஸ்ன்ட்டு ஒரு ஒரு விவசாய குடிகள் இருப்பாங்க, அவங்கள அவங்கள நாடு கடத்தும். ஒரு எட்டாயிரம் பேரை வந்து ஜார் அரசாங்கம் வந்து அப்படி கடத்தப்படும் போது அவங்க கனடாவுக்கு போய் சேரணும். அவங்க அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவ்வளோ பேரும் கனடா போய் சேர்றதுன்னா ரொம்ப கஷ்டம். அதுக்கு கப்பலுக்கு இவ்வளோ கட்டணம் எல்லாம் இருக்கும். அந்த நேரத்தில் தல்ஸ்டாய் வந்து அந்த செலவை ஏற்றுப்பார், அந்த எட்டாயிரம் பேர் போகிறதுக்கான செலவை. அதுக்காக அந்த ராயல்ட்டிக்காக எழுதின நாவல் தான் அந்த புத்துயிர். அதனால் இது ரொம்ப எனக்கு ரொம்ப உலுக்கி போட்டு இந்த கதை. எனக்கு நீங்கள் நான் சொன்னது வந்து சரியாக ரிவீல் பண்ணனான்னு தெரியல, ஆனால் வந்து இதை படிச்சீங்கன்னா என் இந்த இந்த மொத்த கதையை நான் ஒரு நிமிஷத்தில் சொன்ன கதையை அவர் எண்ணூறு பக்கம் எழுதியிருக்காரு. அதை நீங்கள் உள்வாங்கும் போது இன்னும் சிறப்பாக இருக்கும். அது என்னை புரட்டி போட்ட புத்தகம்னு நான் அதை தான் சொல்லுவேன். ஆனால் தல்சோயும் கூட எனக்கு ஆசான் கிடையாது. என்னுடைய ஆசான்கள் மாறிக்கொண்டே இருக்கிறார்கள். அடுத்த ஆசான் இங்கே இருக்கிற ஒருத்தராக கூட இருக்கலாம் நாளை. நன்றி, வணக்கம்.
நன்றி தோழர் தமிழ்மகன்.